Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக gautam gambhir அவர்களை பிசிசிஐ நியமிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தலைமை பயிற்சியாளராக இருந்த ராகுல் டிராவிட் அவர்களுடைய பதவிக்காலம் சமீபத்தில் நடந்த டி டுவெண்டி வேர்ல்டு கப்போட நிறைவடைந்துச்சு. இவரோட தலைமையில பதினேழு வருடங்களுக்கு பிறகு இந்திய அணி டி டுவெண்டி வேர்ல்டு கப்பை வந்து ஜெயிச்சு கொடுத்தாங்க. இதையடுத்து அடுத்தது இந்திய அணிக்கு வந்து யார் பயிற்சியாளரா வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ந்து எழுப்பப்பட்டு கொண்டே இருந்தது. இதற்கு வந்து gautam gambhir வந்து ஆல்ரெடி பிசிசிஐ முடிவு செஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா gautam gambhir சில கோரிக்கைகளை முன்வைத்தார். சம்பள விவகாரம், அதற்கப்புறம் வந்து சில சீனியர் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் பிராக்டிஸ் பண்ணும்போது எல்லா பிராக்டிஸ் அப்பயும் வந்து தலைமை பயிற்சியாளர் இருக்க மாட்டாங்க. ஆனா gautam gambhir வந்து அவரோட மேற்பார்வையில் தான் எல்லாருமே வந்து எல்லா நெட் பிராக்டிஸும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சதாகவும் சொல்லப்படுது. இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடிஞ்சு நேற்று பிசிசிஐயின் செயலாளரான ஜெய்ஷா அவர்கள் கௌதம் கம்பீரை இந்திய கிரிக்கெட் அணியின் புதிய தலைமை பயிற்சியாளராக அறிவிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருந்தார். மேலும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இப்போது இந்திய கிரிக்கெட் அணி வந்து மிக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வளர்ச்சியில் வந்து gautam gambhir முக்கிய பங்கு வகிப்பார் அப்படின்னு நாங்க நம்புறோம். gautam gambhir தனது கிரிக்கெட் வாழ்க்கையில் வந்து பல்வேறு விதமான பரிணாமங்களை வந்து பார்த்திருக்கிறார். அவரோட வழிகாட்டுதலில் இந்திய கிரிக்கெட் அணி வந்து மிகவும் சிறப்பா செயல்படும். இந்த புதிய பயணத்தில் அவருக்கு வந்து பிசிசிஐ எப்போதும் வந்து துணை நிற்கும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருந்தார். இப்பொழுது நாற்பத்தி இரண்டு வயதாகும் gautam gambhir அவர்கள் இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி வேர்ல்டு கப், அதுக்கப்புறம் இரண்டாயிரத்தி பதினொன்னு ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப், இந்த இரண்டு வேர்ல்டு கப்லயுமே இந்தியன் அணி வந்து கப்பை ஜெயிக்கிறதுக்கு gautam gambhir முக்கிய பங்கு வகித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி பன்னெண்டு இரண்டாயிரத்தி பதினான்கு இரண்டு வருடங்கள் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து கப்பை ஜெயிச்சிச்சு. அந்த இரண்டு வருடமே gautam gambhir அவர்கள் தான் அந்த டீமோட கேப்டனா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு லக்னோ அணியின் வந்து பயிற்சியாளரா இவர் இருந்தாரு. அப்போ வந்து லக்னோ அணி வந்து ரொம்ப சிறப்பா செயல்பட்டாங்க. பிளே ஆஃப் வரைக்குமே அவங்க வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடந்த ஐபிஎல்ல வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் பேட்டிங் ஆலோசகரா இருந்தாரு. இந்த முறை பல வருடங்களுக்கு பிறகு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி வந்து கப்பு ஜெயிச்சிருந்தாங்க. இவரோட இந்த சிறப்பான செயல்பாட்டுனால இப்போ இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளரா இவர் ஆயிருக்கிறாரு. இவரோட பதவிக்காலம் வந்து மூன்றரை ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவரோட பதவிக்காலம் வந்து நிறைவடையும் அப்படின்னு பிசிசிஐ சொல்லியிருக்கிறாங்க. கௌதம் கம்பீரை தலைமை பயிற்சியாளரா அறிவிச்சதுக்கு வந்து சோசியல் மீடியாக்கள்ல நிறைய ஆதரவுகளும் இருக்கு, நிறைய எதிர்ப்புகளும் இருக்கு. இவரை பயிற்சியாளரா நியமிச்சதுக்கு பின்னாடி வந்து சில அரசியல் காரணங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் கூறுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆஹ் gautam gambhir வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு பர்சன். அவருக்கும் இந்தியன் கிரிக்கெட் டீம்ல இருக்கிற சில பிளேயர்ஸ்க்கும் வந்து ஆகவே ஆகாது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அதுவும் குறிப்பா சொல்ல போனா gautam gambhir அவர்களுக்கும் தோனி, கோலி போன்றவர்களுக்கு வந்து சுத்தமா ஆகவே ஆகாதுங்கிறது வந்து இந்தியா ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா இப்ப சமீபத்துல கூட gautam gambhir என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் கனவுல கூட தோக்கடிக்க நினைக்கிற ஒரு டீம் வந்து ஆர்சிபி அப்படின்னு விராட் கோலிக்கு எதிரான அவர் வெறுப்பை வந்து வெளிப்படையாவே கூறியிருந்தார். இந்த நிலையில இவர் பயிற்சியாளரா இருக்கும்பொழுது டீம் வந்து ஒன்றிணைந்து செயல்படுவாங்களா, இல்ல இவர்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு வந்து இந்திய கிரிக்கெட் அணியின் வந்து ஒரு பலவீனமா மாறுமா அப்படின்னு ஒரு அச்சமும் இருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து அஹ் gautam gambhir அவர்கள் வந்து ஒரு நல்ல பிளேயர், நல்ல பயிற்சியாளர் அப்படிங்கறத வந்து யாராலுமே மறுக்க முடியாது. இவரோட கல வியூகம் வந்து எப்போதுமே வித்தியாசமா தான் இருக்கும், யாராலையும் கணிக்க முடியாத ஒரு விஷயமாவும் இருக்கும். ஐபிஎல்ல வந்து தோனி பேட்டிங் ஆடும்போது அவருக்கு எதிராக இவர் ஃபீல்ட் செட்டப் பண்ணது வந்து எல்லாராலையும் பாராட்டப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோட பயிற்சியாளரா இருந்தப்போ சுனில் நரேன் போன்ற ஒரு பவுலரை வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனா இறக்குனாங்க. இந்த வியூகம் வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கான வெற்றிக்கான ஒரு பெரிய பலமா பார்க்கப்பட்டுச்சு. இதற்காக gautam gambhir அவர்கள் வந்து பாராட்டவும் பட்டார். இவர்களுக்கு இடையே இருக்கிற இந்த கருத்து வேறுபாடை தவிர்த்துட்டு டீம் ஒன்றா இணைந்து செயல்பட்டார். ஏன்னா gautam gambhir அவர்களும் ஒரு அக்ரெசிவான ஒரு பர்சன், விராட் கோலி அவர்களும் வந்து ஒரு அக்ரெசிவான பர்சன். ரெண்டு பர்சனும் வந்து அவங்களோட கருத்து வேறுபாடுகளை தவிர்த்து ஒன்றாக இணைந்து செயல்பட்டால் இந்திய அணி வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அணியாக மாறுறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எதிரணிகளை வந்து அடிச்சு துவம்சம் பண்றதுக்கு வந்து இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதையெல்லாம் கடந்து gautam gambhir அவர்களின் பயிற்சியில் இந்திய அணி எப்படி செயல்படும் பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.